75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 6ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் 21ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகுகாலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் மக நட்சத்திரத்துல மாலை 6:41 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறமேல் பூர நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவிதியை திதி இரவு 8:04 வரைக்கும், அதற்கப்புறமேல் திருதியை திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:41 வரைக்கும். அதற்கப்புறமேல் திருவோண நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இப்படி சந்திரன் மக நட்சத்திரத்திலையும் பூர நட்சத்திரத்திலையும் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த புண்ணியம் புண்ணியம், பாவம் பாவம், ஆமா சார் இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ புண்ணிய காரியங்கள், யாரையாவது ஒருத்தரை பார்த்து ஐயோ பாவம், அடடா பாவம், இந்த மாதிரி ஆயிடுச்சே, இப்படி இருக்கே, இந்த ஐயோ பாவம்னு சொல்லி 6 மாசத்து பாவத்தையும் தீர்க்கக்கூடிய ஒரு பிராப்தம் மேஷராசி நேர்களுக்காக உண்டு. அப்போ அடுத்தவங்களுக்கு அட்வைஸ், ஆலோசனை, நல்ல வழிகாட்டுதல். நம்மளே பெரிய ஜோசியக்காரரு, நமக்கு எதுக்கு ஜோசியக்காரரு அப்படின்னு, இந்த பாருங்க இந்த கோவில் போங்க, இந்த பாருங்க இதை செய்யுங்க, இந்த பாருங்க இந்த விளக்கேத்துங்க, இந்த பாருங்க இந்த பூஜை பண்ணுங்க அப்படின்னு அடுத்தவர்களை வழிநடத்த வேண்டிய ஒரு அமைப்பு, அடுத்தவங்களுக்கு ஒரு உபகாரம் செய்ய வேண்டிய ஒரு தருணம், வழி சொல்ல வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு. இந்த மாதிரி இந்த WhatsApp location, map, Google map, map மாப்பு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி அப்படின்னு ஹல்லோன்னு கை கொடுக்க வேண்டிய தருணம், கை கொடுக்கும் கை அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அப்ப நண்பர்கள், சிநேகிதர்கள், சிநேகிதர்கள் மூலமா வர புது அறிமுகங்கள், புது சந்திப்புகள், பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது, தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு, தெல்லற வித்தை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்ப இந்த ரேஞ்சான வாகனம், இந்த ரேஞ்சான வாகனமே இல்லாட்டி கூட நம்மளோட பழைய வண்டியவே ரேஞ்சா ஆக்கி தொடச்சி தொடச்சி தடவி தடவி தொட்டு தொட்டு பார்த்து அப்பா இந்த வாகனம் தானே நமக்கு கை கொடுக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி, அட பங்காளி பங்காளி அப்படின்னு இந்த குலதெய்வ வழிபாடுகள், எல்லா தெய்வங்களுடைய நிகழ்வுகள், சித்தப்பார் பிள்ளைகள், பெரியப்பா பிள்ளைகள், நாங்கெல்லாம் ஒரே வகைரா அப்படின்னு, எப்பேற்பட்ட வகைரா அப்படின்னு இந்த வகைராவை பத்தி பேச வேண்டிய தருணங்கள். இன்னாரோட பிள்ளையா, இன்னாரோட பேரப்பிள்ளையா, இன்னாரோட வம்சமா அப்படின்னு அடையாளம் பண்ணி கொள்ள வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உழைப்பு, உயர்வு, ஊதியம் அப்படிங்கிற விஷயம்லாம் பெரிய அளவு கை கொடுத்துட்டு இருக்கோம். சார் முத வாரமே ஆகல, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாம் ஒரே பட்டுவாடாதான், இல்லை நம்ம கிட்ட தான் எல்லாம் ரெக்வஸ்ட் கேட்கறாங்க, என்ன பண்றது அப்படின்னு. சிநேகிதர்களுக்கு சிநேகிதிகளுக்கு ஒரு சின்ன ஒரு குறை வந்தாலே உடனே போய் கை நீட்டி உதவி செய்யக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு உதவிக்கரம், உழைக்கும் கைகளே உதவிக்கரம் நீட்ட வேண்டிய அமைப்பு உங்களுக்காக இருக்கும். நிச்சயமா ஒரு உதவியோ ஒரு கடன் தொகையோ கொடுத்து சந்தோஷப்பட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணம். இந்த கொடுத்து சந்தோஷப்படுறதுங்கிறது மிதுனராசி நேயர்களுக்கே உரித்தான ஒரு விஷயம்தான் இன்னைக்கு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் சொல்றதை செய்யணும், செய்யறதை சொல்லணும், நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு மேலோங்கி நிற்க வேண்டிய தருணங்கள். கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அறிவையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய படிப்பையும் உங்களோட கெட்டிக்காரத்தனத்தையும் வச்சுதான் உங்களுடைய நாளை இன்னைக்கு நிர்ணயம் செய்வாங்க அப்படிங்கிறத பாருங்க. அப்போ இந்த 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 வித்தைக்கு வித்தை, தில்லுக்கு துட்டு, துட்டுக்கு தில்லு அப்படிங்கிற விஷயம்லாம் நீங்க கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். எவ்வளவு பாடுபட்டு எஃபர்ட் போட்டு பேசுறீங்களோ அந்த அளவுக்கு மேலதிகாரிகள்ட்ட இருந்து உங்களுக்கு நல்ல பெயர், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதாரங்கள் கிடைக்கும், புது கிளைண்ட் கிடைப்பாங்க. கொஞ்சம் மூச்சை போட்டு பேசுங்க, ஆனா எந்த அளவுக்கு எஃபர்ட்டா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு. பொருளாதார தடுமாற்றம்ங்கிறது கடகராசி நேயர்களுக்காக இருக்காது. காலையில ஆரம்பிக்கும் பொழுதே பாதி கிணறை தாண்டிடுவீங்க, மாலை நேரத்துல மீதி கிணறையும் தாண்டக்கூடிய அமைப்பு நிச்சயம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ அந்த சலங்கை ஒளியில் ஆடின மாதிரிலாம் இருக்காது, நல்லாவே ஆடலாம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிச்சே தீரணும் அப்படிங்கிற முனைப்பு. வாழ்க்கையில் ஆயிரம் தடை கல்லப்பா, தடை கல்லும் உனக்கு ஒரு படி கல்லப்பா அப்படின்னு இந்த தடை கற்கள், உடச்சி எரிஞ்சு தூள் தூளா அடுத்தடுத்து போக வேண்டிய தருணம். Back to back appointments, meeting, conferences, discussion, இதை தான் பண்ண போறேன், இதை தான் செய்ய போறேன், இப்படிதான், அடுத்து என்னப்பா, அடுத்து யார்கிட்ட மீட் பண்ணி பேசணும், அடுத்து என்னோட அப்பாயின்மெண்ட்ஸ் என்ன, என்னோட ஸ்ட்ரீம் லைன் என்ன, ஓ நம்ம வந்து ஒரு விஐபி என்ட்ரியோ அப்படிங்கிற தருணம் நிச்சயம் இருக்கும். சந்திரனே இன்னைக்கு உங்க ராசியில விஐபி என்ட்ரி தருணத்துல தான் வராது. ஆனா அந்த மன சஞ்சலங்கள், சின்ன சின்ன சந்தேகங்களை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இந்த சந்தேகத்தை தூக்கி ஓரமா வச்சிருங்க சிம்மராசி நேயர்களே. சந்தேகம்ங்கிறது குடும்ப உறவுகளிடையும் வரக்கூடாது, வேலை செய்யற இடத்துலையும் வரக்கூடாது, வியாபாரம் பண்ற இடத்துலையும் வரக்கூடாது. வந்துருச்சுன்னா சந்தோஷம் பின்வாசல் வழியா போயிடும். ஒண்ணு நம்பி வாழணும், நம்பாம நம்ம யாரு கூடவும் ஒத்து போகக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் நம்பிக்கையின் மீது அதிக நம்பிக்கையை வைக்க வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை நாங்க இதுக்கெல்லாம் பயப்படுவோமா அப்படின்னு, நாங்க பயத்துக்கே பயம் காட்டக்கூடிய ஆள் அப்படின்னு, பயமாவது ஒன்னாவது, FEAR fear, false emotion appearing real. ஆனா பாருங்க, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணி, இதெல்லாம் என்னமோ நல்லா தான் இருக்குது. பேமெண்ட் எல்லாம் வந்தது, இஎம்ஐக்கே பாதி பணம் போயிடுது, கிரெடிட் கார்டு பில்லுக்கு மீதி பணம் போயிடுது. பாரு, குடும்ப செலவை எப்படி பாக்குறது, பெட்ரோல் எப்படி போடுறது, இந்த பெட்ரோல் போடணும் தான் பாருங்க, உங்க வண்டியில அந்த ரெட்டு கோடு கிட்ட அது வந்துருச்சான்னு பாருங்க, ஸ்பீடா மீட்டரு கரெக்டாக போய் ஃபியூவலை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா லாஸ்ட் மினிட்ல கியூல நிக்கிற மாதிரி ஆகி போயிடும் கன்னிராசி நேயர்களே. அப்போ எங்கேயாவது ஒரு வரிசையில ஒரு எண்ணெய் பொருளுக்காக, அதுவும் எண்ணெய் தானே, எண்ணெய் பொருளுக்காக எரிபொருளுக்காக காத்திருக்க வேண்டிய தருணம். வீட்டுக்கு gas, cylinder, fuel, petrol, sir நல்லெண்ணெய் கடல் எண்ணெய், அதுவும் எண்ணெய் தாங்க ஒரு விதத்துல இப்படின்னு, இந்த நல்ல கடல் எண்ணெய் தானே, நல்ல நல்லெண்ணெய் தானே அப்படின்னு இப்படி நல்ல எண்ணெயை தேடி, சார் இந்த பம்புல போட்டா கொஞ்சம் ஜாஸ்தி வரும், இந்த பம்புல போட்டா குறைந்து வரும், இந்த பெட்ரோல் பங்க்ல போட்டா இது இப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய தருணம். அப்பப்ப சிக்னல் எல்லாம் கூட வண்டி ஆஃப் பண்ணிக்கணும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன், கங்கணம் கட்டி அடிக்கிறது, குறி வச்சு அடிக்கிறது, குறி பார்த்து எறிகிறது, டார்கெட் அடிச்சு நொறுக்கிறது. ஆமா சார், ஆமா சார், டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டோமா சார், எல்லாரும் கை தட்டிட்டாங்க சார், கூப்பிட்டு சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். தொலை தூரத்துல இருந்து சுப செய்திகள் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு. குண்டு எட்டத்துல இருந்து வந்தா நீங்க வீசிடுவீங்க, குண்டு கிட்டத்துல இருந்து வந்தா எப்படி வீசுறது அப்படின்னு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். எப்பவுமே அன்புக்குரிய உறவுகிட்டையும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகிட்டையும் சிநேகிதர்கள் சிநேகிதர்கள்கிட்டையும் சின்ன வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் வந்து மறைய வேண்டிய தருணம் இருக்கும். இவங்க கிட்ட மட்டும் நம்ம டக்குன்னு பளிச்சுன்னு பேசிட முடியாது. ஏன்னா சில உறவுகளை துலாம் ராசி நேயர்களே தள்ளி வைக்கவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. உங்க அன்கம்ஃபர்டபுள் ஜோன்குள்ள போய் தான் அவர்களுடன் இணைந்து பின்னி பிணைய வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். சில விஷயங்கள்லாம் கேட்டு வாங்கணும் சார், ஆமா சார், ஆமா சார், சில விஷயம்லாம் போட்டு தான் வாங்கணும். என்ன பாலிசி, கிவ் அண்ட் டேக் policy அப்படின்னு இந்த குடும்பத்துல இருக்கிற அந்த சின்ன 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 மறைமுக செய்திகள் எல்லாம் போட்டு வாங்க வேண்டிய தருணம் துலாம் ராசி நேர்களுக்காக இருக்கும். பேச்சு கொடுத்தா தானே அதெல்லாம் வெளியில வரும், பேச்சை கொடுங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நம்ம கிளம்பி போறோம்னு நேத்திக்கே தெரியுமா தெரியாதா? ஏன் அதை நேத்திக்கே ஃபோன் பண்ணி சொல்றதுக்கு என்ன, ஏன் லாஸ்ட் மினிட்ல ஃபோன் பண்ணி சொல்றீங்க? அதே மாதிரி யாராவது ஏதாவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா உடனே கைராட்டம் கிளம்பாதீங்க. 1க்கு 2 தடவை ஃபோன் அடிச்சுட்டு, சார் வந்துட்டு இருக்கேன், இத்தனை மணிக்கு வந்துடுவேன், நீங்க அவைலபிளா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க. தோ அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிருந்தாலும், ஆமா சார் ஆமா சார் அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு சார், கிளம்ப போறேன், நல்ல வேளை நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, எனக்கு புரோஜனமா இருந்தது அப்படின்னு இந்த தின rasipalan பார்க்கறது கூட நமக்கு புரோஜனமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு கண்டிப்பா நேரத்தை செலவழிக்க மாட்டீங்க, நேரத்தை வீணாக்க மாட்டீங்க. நல்ல பிளானிங் அப்படிங்கிறத பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யாரை சந்திக்க போறீங்க, எப்போ சந்திக்க போறீங்க, எப்படி சந்திக்க போறீங்கிறத விருச்சிகராசி நேயர்களே நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மழை விட்டுடுச்சு தூவானம் விடலை சார். சோம்பேறித்தனம்ங்கிறது கொஞ்சம் அப்பப்போ எட்டி பார்க்குது சார், ரொம்ப டயர்டா இருக்கு சார், ரெஸ்ட் இருந்தா பரவாயில்ல, Back to back appointments, meeting, discussion, travel வேற, உடம்பு அசந்து போயிடுது. அதுவும் இந்த சுச்சுவேஷன்ல, இந்த ரெய்னி சீசன்ல கொஞ்சம் டிராவல் பண்றது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கு. இந்த பக்கத்துல தான் போகணும்னு வந்துடுறேன், இதை போயிட்டு வந்துடுறேன், இதை பார்த்துட்டு வந்துடுறேன், இந்த அவங்க வந்து மீட் பார்க்குறேன்னு இருக்காங்க, அவங்க வந்து பேசுறேன்னு இருக்காங்க, அவங்க வந்து சொல்றேன்னு இருக்காங்க அப்படின்னு இந்த சொல்றேன்னு இருக்காங்கங்கிறது சொல்ல வேண்டிய தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக. அக்கம் பக்கத்தினிடையே சுமூகமான உறவு, குடும்ப உறவுகளிடையே நட்பு, சகோதர சகோதரிகளிடையே நல்லா விட்டு கொடுத்து அனுசரித்து பேச வேண்டிய தருணங்கள், கோவில் பிரார்த்தனைகள், வழிபாடுகள், தன்னம்பிக்கை அதிகரித்து காண்பதற்கான தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பிரசாதங்கள், கோவில் பூஜை பொருட்கள் இதெல்லாம் வீடு தேடி வருவதற்கான தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு சின்ன கல்லு பெத்த லாபம். பெத்த கல்லு பெத்த லாபமானா வராது, கல்லு சிறுசா இருக்கிறது தான் லாபம். அந்த மைன்யூட்டான விஷயங்களை கூட உத்து கவனிக்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பிடிச்சிடுவீங்க மைன்யூட்டான விஷயத்த அப்படிங்கிறத சொல்ல முடியும். சார் மதிப்பு மரியாதை கௌரவம் இப்படியே பார்த்து பார்த்தே ரொம்ப ஓடிடுச்சு சார், நிறைய அலைச்சல், ஒரு பாதி கிணறு தாண்ட வேண்டிய அமைப்பு பொருளாதாரத்துல கண்டிப்பா உண்டா சார்? அப்ப மீதி கிணறு அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள், அந்த பேலன்ஸ் அமௌண்ட்டு அப்படின்னு அந்த பேலன்ஸ் அப்படிங்கிறத நீங்க தான் கேட்டு வாங்கணும் மகர ராசி நேயர்களே. கொஞ்சம் காலதாமதமா வர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போன தெரியும்னா அக்கௌண்ட்டை நம்ம செக் பண்ணி செக் பண்ணி நெஃப்ட் பாஸ் ஆச்சா, IMPS pass ஆச்சா, இந்த வரவு செலவு பாஸ் ஆகிறதுக்குள்ள போதும் போதும்னு போகுது சார். உங்க வாக்குஸ்தானத்துல இருக்க சனி பகவான் பாஸ் ஆகிறதுக்குள்ளவே உங்களை எத்தனை தடவை ஃபெயில் பண்ணாருன்னு பாருங்களேன். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லாம் வேண்டாம், ஏதோ இந்த செகண்ட் கிளாஸ்ல ஏதாவது டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிட்டா போதும் அப்படின்னு, இந்த ஃபுட்டு, டிராவல், பிளானிங், அகாமடேஷன் இதெல்லாம் கன்ஃபார்ம் ஆனா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பிளானடு டிராவல் பண்ணக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் அசௌகரியமான பிரயாணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். உணவு காலதாமதமா எடுக்கிறது, இல்லை நமக்கு விருப்பம் இல்லாத இடத்துல உணவு எடுக்கிறது, இல்லை நமக்கு விருப்பம் இல்லாத உணவை கொஞ்சம் அசௌகரியமான இடத்துல எடுக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சார் இந்த ஏப்பம் விட்டா வேற கேவ் கேவுனே சவுண்டு வருது, காக்கா காக்கானே சவுண்டு வருது, ஃபுட்டு கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகலையோ அப்படின்னு உணவு செரிமானத்துல மிகப்பெரிய தொந்தரவு அப்படிங்கிறது இருக்கும். இந்த கழுத்து வரைக்கும் பிடிச்சிருச்சுன்னு சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் நிச்சயம் இருக்கணும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதன் மீதெல்லாம் ஈர்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்காது. நாளை நகர்த்தினா போதுங்கிற எண்ணம் மட்டும் கும்பராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் லேசா அது ஒரு பக்கமா தலைவலிக்குது, தலை பாரம், பின் பாரம், குடும்ப பாரம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். சார் இந்த உதவிக்கரம் கேட்கலாமா, உதவிக்கரம் நீட்டலாமா, நம்மளே உதவி வாங்குற நிலைமையில இருக்கோம், நம்ம கிட்ட நிறைய பேர் உதவிக்கரம் கேட்கிறாங்க. எப்பவுமே புத்தாலித்தனமும் திறமையும் சமயோஜித புத்தியும் அதிகம் கொண்ட மீனராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன சவால்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். ஓரளவுக்கு 80% காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஆனா இந்த last minute submission, last minute tension, இந்த பில்லு ரீசார்ஜ் பண்றது, ஒய்ஃபை ரீசார்ஜ் பண்றது, ஃபோன் ரீசார்ஜ் பண்றது, குடும்ப உறவுகளுக்காக அடுத்த காரியங்கள் சிறப்பா என் வேலையை பார்க்கறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. என்னைய போய் அடுத்தவங்க இதெல்லாம் நீங்க வந்து தலையிடுங்கிறீங்களே, நான் எப்படி செய்யறது அப்படின்னு வேலை பணி சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன், ஆங்ஸைட்டி இது போன்ற விஷயங்கள் ஜாஸ்தி. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க மீனராசி நேயர்களே. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.